நீங்கள் கேட்கவிருப்பது Jaya Jaya Sankara. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். விடிய காலை ஐந்து மணிக்கெல்லாம் ஈஸ்வருக்கு விழிப்பு கண்டுவிட்டது. கழுத்தில் கசகசவென்று வேர்வை. சட், என்ன வேர்வை! சற்று தள்ளி அரை ஜன்னலை அடைத்துக் கொண்டு அக்கடா என்று ஓடாமல் உட்கார்ந்திருக்கும் ஏசி மேல் பார்வை விழுந்ததும் லேசாய் கோபம் எழுந்தது. கிட்டத்தட்ட பதிமூன்றாயிரம் ரூபாய்கள். அத்தனை பணத்தை கொட்டி வாங்கி என்ன பிரயோஜனம்? பாதி நாட்களுக்கு பவர் கட். நாள் பூராவும் ஓய்வு ஒழிச்சலின்றி உழைத்துவிட்டு வரும் மனிதன் நிம்மதியாய் தூங்கக்கூட வழியில்லை என்றால் எப்படி? ஈஸ்வர் தலையை திருப்பி தன் பக்கத்தில் படுத்திருக்கும் மனைவியை பார்த்தார். மெலிதான வெளிச்சத்தில் அவள் ஆழ்ந்த தூக்கத்திலே இருப்பது புரிந்தது. இவளால் எப்படி இத்தனை நிச்சிந்தையாய் தூங்க முடிகிறது? அமெரிக்காவில் சென்ட்ரலி ஏர் கண்டிஷன் வீட்டில் எத்தனை சௌகரியங்களும் சுத்தத்துக்கும் பழகிவிட்ட பிறகு இவளால் இப்போது எப்படி தன்னை மாற்றிக்கொள்ள முடிந்தது? இந்த வேர்வை, இந்த கொசுக்கள் எல்லாவற்றையும் பாராட்டாமல் இவளால் எப்படி இருக்க முடிகிறது? இனிமேல் தூங்க முடியாது என்பதை உணர்ந்தவராய் ஈஸ்வர் எழுந்து ஒரு சிகரெட்டை பத்த வைத்துக் கொண்டு பால்கனிக்கு போனார். ஆடும் நாற்காலியில் அமர்ந்து நிதானமாய் புகைப்பிடிக்கத் தொடங்கினார். ஈஸ்வர், டாக்டர் ஈஸ்வர், மனோதத்துவ வைத்தியத்தில் ஒரு புலி. எம்பிபிஎஸ்ஐ சென்னை கல்லூரியில் முடித்ததும் அமெரிக்கா மீது கொண்டிருந்த மோகம் காரணமாய் மேற்படிப்புக்கு பாஸ்டனுக்குச் சென்று சைக்கியாட்ரியில் தேர்ச்சி பெற்று அங்கேயே பிராக்டிஸ் பண்ண தொடங்கி சில வருஷங்களில் அந்த மண்ணில் நன்றாக வேர்விட்டுக் கொண்டு ஏராளமாக பணம் பண்ண ஆரம்பித்ததும் ஒரு நடை இந்தியாவுக்கு.
Sample complete. Ready to continue?